இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்ட் டூ. பார்ட் ஒனில் ஒரு சில கோயிலெலாம் நம்ம வந்து பார்த்துருப்போம். அதை பற்றியும் இந்த இந்த வீடியோவில் எண்டில் கூட நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், முடிஞ்சால் பாருங்கள். நம்ம ஊருக்கு போகிறதே ஒரு சந்தோஷம், அதுவும் குலதெய்வ கோயிலுக்கு போகிறது ரொம்ப சந்தோஷம். வருஷத்துக்கு ஒரு தடவையாவது நிச்சயமாக குலதெய்வத்தை போய் பார்க்கணும். அதுவும் வந்து பார்த்திங்கனாக்க அஞ்சு மணி நேரமாவது மினிமம் வந்து அங்கே ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கு பாக்கியம் வந்து கிடைக்கணும். நம்ம போவோம், பூஜை அபிஷேகம்லாம் பண்ணிட்டு வந்துடுவோம். அஞ்சு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் இந்த தடவை எங்களால் பண்ண முடிஞ்சது, ரொம்ப மனசுக்கு திருப்தி. எங்கள் குலதெய்வ கோயிலில் கும்பாபிஷேகம் பண்ண வருஷா வருஷம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிறப்பு பூஜைகள் ஆராதனைகள்லாம் நடக்கும். இன்றைக்கி வந்து பெருமாளுக்கு அபிஷேகம் பண்ணி sudarsana homam வந்து பண்ணாங்க. நாடும் வீடும் செழிக்கணும் இல்லையா, அதனால் sudarsana homam வந்து பண்ணாங்க. நிறைய பேர் அந்த ஊரே வந்து பார்த்திங்கன்னா களை கட்டிச்சுங்க. அங்கங்கே வந்து மைக் செட் வச்சு பண்ண அந்த ஹோமத்துக்கெல்லாம் வந்து ஊரே வந்து கேட்குற அளவில் வந்து நடந்தது. நிறைய கூட்டம் வந்தது. ஊர் மக்கள் அத்தனை பேரும் வந்து கூடிட்டாங்க கல்யாணத்தப்போ. sudarsana homam ஒரு பக்கம் வந்து சுவாமிக்கு வந்து சந்தன காப்பு சாத்தி அபிஷேகம் வந்து நடந்தது சுவாமிக்கு. அதுவும் வந்து ரொம்ப அழகாக திருப்தியாக வந்து மனசுக்கு நிம்மதியாக இருந்தது. எங்கள் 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 குலதெய்வ கோயில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. கோயிலை சுற்றி நிறைய செடிகள் கொடிகள் வாழை மரங்கள் அதெல்லாம் வந்து வச்சுருப்பாங்க. அழகாக மெயின்டைன் பண்ணுவாங்க. பக்கத்துலேயே நாங்கள்லாம் வந்தாக்க பக்கத்து தெருவுலேயே எங்களுக்கு தங்குறதுக்கான இடங்கள் இருந்திருக்கும். அங்கேயே குளிச்சுட்டு தங்கிட்டு சுவாமியை பார்த்துட்டு திரும்பியும் வந்து ஊருக்கு போகிறவங்க. ஏன்னா எல்லோரும் வெளியூர்லேருந்து தான் வருவாங்க. எல்லா இந்த இந்த கோவிலுக்குன்னு குலதெய்வமாக வழிபடுறவங்க ஒரு பதினாலு பதினஞ்சு குடும்பம் இருக்கும். அத்தனை பேரும் வெளியூரில் தான் இருக்காங்க. சுவாமிக்கு வந்து sudarsana homam இங்கே வந்து நடந்துட்டுருக்கு. நிறைய வந்து பார்த்திங்கனாக்க அந்த ஹோமத்தில் சேர்க்க வேண்டிய உபகரணங்கள்லாம் இருந்தது. அந்த நிறைய ஹோமத்துக்கு வந்து போடுவாங்க இல்லையா, நெய்யிலேருந்து பழங்கள்லேருந்து பூக்கள்லேருந்து அப்புறம் வந்து ஆடையிலேருந்து எல்லாமே வந்து போட்டு ஹோமத்துக்கு வந்து பண்ணுவாங்க. அந்த ஹோமம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக அவ்வளோ மந்திரங்கள் முழங்க அவ்வளோ பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்து இருந்தது ஹோமம். அதுக்கப்புறம் என்ன பண்ணோன்னா திருக்கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடு ஊஞ்சல் அதெல்லாம் வந்து கட்டி ஒரு பக்கம் ஏற்பாடு நடந்துட்டு இருந்தது. இன்னொரு பக்கம் கல்யாண சாப்பாடு வந்து நடந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் பெண்கள் தெருலேருந்து அத்தனை பெண்களும் வந்து வந்துட்டாங்க. ஒவ்வொரு தாய்மார்களும் ஒவ்வொரு பெண்களும் வந்து பக்கத்து தெருவுக்கு போயிட்டு சுவாமிக்கு சீர்தட்டை எப்படி கல்யாணத்துக்கு வந்து எடுத்துன்னு வரோமோ அதே மாதிரி எடுத்துன்னு வந்தாங்க. நீங்கள் வந்து பார்த்துருப்பீல்ல வந்து கல்யாணம் வந்து ஒரு ஒரு கல்யாணம் வந்து எப்படி நடக்குமோ அதை மாதிரி வந்து நடந்தது. தெரு முழுக்க வந்து வந்து பார்த்திங்கனாக்கா ஒவ்வொரு தட்டு தட்டாக சீர்வரிசை தட்டை பெண்கள் வந்து ஏந்தி வந்தோம். ஏந்தி வந்து கோவிலில் வச்சுட்டு திருக்கல்யாணம் வந்து ஆரம்பிச்சது. இந்த திருக்கல்யாணம் வந்து நான் இதாங்க ஃபஸ்ட்டு டைம் இவ்வளோ ஃபுல்லும் நான் வந்து பார்க்குறேன். இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் தான் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த தடவை வந்து கல்யாணத்தை பார்க்குற முழு பாக்கியம் வந்து கிடச்சிது. அவ்வளோ நல்லா வந்து கல்யாணம் வந்து நடந்தது.
மனசுக்கு அவ்வளோ திருப்தியாக வந்து இருந்தது. இந்த கல்யாணத்தை பார்க்காதவங்களுக்காக இந்த பதிவு வந்து நான் வந்து இங்கே போடுறேன். நிச்சயமாக ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் திருக்கல்யாணம் பார்க்குறதுக்கு வந்து கிடச்சது சந்தர்ப்பம் அப்படின்னா மறக்காமல் அங்கேயே உட்காந்து ஸ்பெண்ட் பண்ணி பாருங்கள். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சுவாமி அம்பாள், பெருமாளுக்கு வந்து ஸ்ரீதேவி பூதேவி தாயார், அது தவிர தனியாக அம்பாள் வந்து சன்னதியும் வந்து இருக்கும். அங்கே வந்து தாயாருக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்தனக்காப்பு சாத்தி ஆடையெல்லாம் வஸ்திரம்லாம் வந்து சாத்தி அபிஷேகம் ஆராதனை புது ஆடையெல்லாம் பண்ணாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சீர்வரிசை நிறைய வளையல்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்க பூ, வாழைப்பழம், மஞ்சள், அதுக்கப்புறம் இங்கே கண்ணன் இருக்கிறதுனால சாக்லேட்டு, ஜெல்லி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்க சர்க்கரை, கல்கண்டு, பக்ஷணங்கள். எப்படி வந்து கல்யாணத்துக்கு ஏழு முறுக்கு சுற்றுவோமோ அதே மாதிரி ஏழு முறுக்கு, அதிர்சம் ஒரு தட்டு, அது மாதிரி லட்டு, அது மாதிரிலாம் சாக்லேட்லாம் நிறையா வந்து வச்சு அத்தனையும் விநியோகம் அந்த ஊர் மக்களுக்கு விநியோகம் வந்து கடைசியாக வந்து பண்ணுவாங்க. ஒரு பக்கம் ஊஞ்சலில் பெருமாளை வந்து அலங்கரித்து ரொம்ப அழகாக உற்சவரை வந்து அலங்கரித்து வச்சுருந்தாங்க. இன்னொரு பக்கம் தாயார், ரெண்டு தாயார் இல்லையா, ஸ்ரீதேவி பூதேவி ரெண்டு தாயாரையும் புது வஸ்திரம் போட்டு நகைகள்லாம் நிறைய சாத்தி ரொம்ப ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணி வந்து இந்த பக்கம் வந்து ரெண்டு தாயாரையும் வந்து வச்சுருந்தாங்க. ஊர் மக்கள் எல்லாம் கரெக்டாக அந்த டைம் கல்யாணம் ஆரம்பிக்கிறது இல்லையா, மேளம் கொட்டும்போது ஊர் முழுக்க ஸ்பீக்கர் வந்து செட் பண்ணியிருந்தாங்க. அதனால் அத்தனை பேரும் வந்து அந்த கல்யாணத்தப்போ வந்து கூடிட்டாங்க. அந்த கோவிலே வந்து பார்த்திங்கனாக்க ஒவ்வொரு குடும்பமும் தனித்தனியாக வருவோம். பூஜை அபிஷேகம் அப்படின்னா ஒவ்வொரு குடும்பமும் பதினாலு பதினஞ்சு குடும்பம் இருந்தாலுமே ஒவ்வொரு குடும்பமும் தனித்தனியாக தான் வருது. இவ்வளோ கூட்டம் கூடி இதுதான் நானே ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அவ்வளோ பேர், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பேர் வந்து கூடிட்டாங்க. போக போக இன்னும் நிறையா பேர் வந்து வந்தாங்க. அப்போ அப்படி பார்க்கும்போது ஜே ஜே ஜேன்னு இருக்கும்போது இன்னுமே அஞ்சு ஆறு மணி நேரம் வந்து கோவிலில் ஸ்பெண்ட் பண்ணதே தெரியாமல் அவ்வளோ அழகாக ரொம்ப நிம்மதியாக வந்து ஸ்பெண்ட் பண்ணோம். அலங்காரங்கள் வந்து ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தது. கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடு திருமங்கல்ய கயிறு நிறைய வாங்கி அங்கே வந்து கல்யாணம் முடிஞ்சோடனே கல்யாணம் வீட்டில் யாருக்காவது ஆகாமல் இருந்ததுன்னா அந்த திருமங்கல்ய கயிறு வாங்கிட்டு போனால் கல்யாணம் உடனே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ப சுவாமிக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப ரொம்ப அழகான பாவாடை அவ்வளோ அழகாக இருந்தது. ட்ரெஸ்லாம் போட்டு பட்டு வேட்டி கட்டி சுவாமிக்கு பூ அலங்காரங்கள்லாம் பண்ணி மாலை மாற்றுறது, எப்படி வந்து மாலை மாற்றுறது கல்யாணத்தில் வந்து ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி மூணு தடவை வந்து மாலை மாற்றுறது கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. இந்த சுவாமிகள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் வந்து டான்ஸ் ஆடிண்டே வந்து பெருமாளோட மாலையை வந்து தாயாருக்கும் தாயாரோட மாலையை வந்து பெருமாளுக்கும் வந்து மாற்றி மாற்றி சாத்துவாங்க. இது வந்து கல்யாணத்தில் வந்து ரொம்ப சிறப்பாக ஒரு நிகழ்ச்சி வந்து நீங்கள் ஐயராத்து கல்யாணம்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து நடக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக அற்புதமாக ஊஞ்சல், பொண்ணு மாப்பிள்ளையும் ஊஞ்சல் ஆடி மாலை மாற்றிக்கிறதுங்கிறதே தனியாக வந்து ஒரு இது நிகழ்ச்சி வந்து நடக்கும். ரொம்ப அற்புதம். மொதல் நாள் வந்து எப்படி மாப்பிள்ளை அழைப்பு நிச்சயதார்த்தம் முடிஞ்சு மறுநாளைக்கு விரதம் இருந்து அதுக்கப்புறம் வந்து ஊஞ்சலுக்கு தனி புடவை வந்து புது புடவை பட்டு புடவை கட்டி ம மாலை மாற்றுறது முடிச்சதுக்கப்புறம் எப்படி ஒவ்வொன்றா நடக்குமோ அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்பாக இந்த கல்யாணம் வந்து நடந்தது. ரொம்ப ரொம்ப மனசுக்கு அவ்வளோ ஹாப்பியாக சந்தோஷத்தை வந்து கொடுத்தது. மூணு மலை அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சுவாமிக்கு வந்து பால் ஏறுறதுலேருந்து பண்ணாங்க. இங்கே எப்படி வந்து ப பால் வந்து பாதத்தில் வந்து இட்டு பட்டு துணியால் தொடச்சி சுவாமிக்கும் அம்பாளுக்கும் வந்து இந்த மாலை மாற்றினதை முடித்ததுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்கனாக்க, மாப்பிள்ளையும் பொண்ணையும் எப்படி சேர்த்து வந்து ஒன்றா கூட்டின்னு வருவாங்களோ அதே மாதிரி தாயார் ரெண்டு பேரையும் பெருமாளோடு சேர்த்து வந்து வச்சாங்க. இந்த மாலை முடிகிற சீன் முடிஞ்சோடனேயே வந்து அதுதான் வந்து நடக்கும். அது நடந்ததுக்கப்புறம் பால் இடுறது வந்து நடந்தது. சுவாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா க பாதத்தில் வந்து பால் இட்டு பட்டு துணியால் வந்து துடைக்கிற ஒவ்வொன்றும் வந்து அவ்வளோ ஸ்ரத்தையாக அழகாக வந்து பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ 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 அம்பாளை வந்து ஸ்ரீதேவி பூதேவி தாயாரை வந்து பெருமாள்கிட்ட வந்து சேர்த்தாச்சு. இப்போ தாயாரோட கழுத்தில் வந்து பார்த்திங்கன்னா திருமங்கல்யம் வந்து ஏற போகிறது இல்லையா, திருமங்கல்யம் அதுக்குன்னு வாங்கி க மா மாலையெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி திருப்பி ஒரு பூ அலங்காரம் வந்து அங்கே நடக்கிறது பாருங்கோ. பூ அலங்காரம் முடிஞ்சதுக்கப்புறமா எப்படி வந்து முகூர்த்தத்துக்கு அப்போது புடவை வந்து மாற்றிண்டு தாலி கட்டிப்பாளோ அதே மாதிரி முகூர்த்தம் அந்த கட்டும்போது திருமங்கல்யம் அணிவிக்கும் போது வேறு ஒரு புது ஆடை பெருமாளுக்கும் பட்டு வேட்டி சாத்தி தாயாருக்கும் வந்து பட்டு பாவாடை ரெண்டு பேருக்கும் வந்து தனித்தனியாக வந்து கட்டி அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்கே. அதே மாதிரி திருஷ்டி எடுப்பாங்க. திரும்ப கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊஞ்சலில் உட்கார வச்சுட்டு திருஷ்டிலாம் கழிப்பாங்க இல்லையா மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும். அதே மாதிரி இந்த லட்டு மாதிரி ஒன்று சாதத்துலேயே வந்து பிடிச்சி கலர் கலராக வந்து பிடிச்சி திருஷ்டி மாதிரி சுற்றி அந்த பழக்கம் வந்து உண்டு கல்யாணத்தில். அதே மாதிரி வந்து பண்ணாங்க. அதே மாதிரி அக்ஷதையால் அந்த வந்து மஞ்சள் அக்ஷதையால் வந்து ஒரு திருஷ்டி கழிக்கிறது உண்டு உண்டு. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த அக்ஷதையை கொண்டு வந்து ஆற்றுல வச்சோம் அப்படின்னாக்க ரொம்ப வந்து செல்வ செழிப்பு நன்னா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக வந்து பண்ணாங்க. ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பும் கண்ணுக்கு மையிடுறது பெருமாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி வந்து அலங்காரம் பண்ணுவாங்க. மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் வந்து மையிடுறதுன்னு ஒரு சடங்கு வந்து இருந்தது. மாப்பிள்ளைக்கும் பெண்ணுக்கும் வந்து திருமங்கல்யம் வந்து சாத்தத்துக்கு முன்னாடி புடவை புது ட்ரெஸ்ஸு போட்டு அழகாக கண்ணுக்கு மையிட்டு பெருமாளுக்கு அதுக்கப்புறமா தான் திருமங்கல்யம் அணிவிச்சதுக்கப்புறம் அந்த திருஷ்டி கழிக்கிற சடங்கும் வந்து நடந்தது. இந்த பக்கம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருவிளையாடல்னு சொல்லிட்டு மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் விளையாடல் வந்து நடக்கும். தேங்காயெல்லாம் உருட்டி நம்ம வந்து விளையாடுவோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. நலங்கு வைக்கிறதுலேருந்து ஆரம்பித்து வ விளையாடல் வந்து ஒரு பக்கம் நடக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா இந்த கல்யாணத்துலேயும் அத்தனை விஷயங்களும் வந்து ஒன்று விடாமல் வந்து செஞ்சது மனசுக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்தது. அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷனும் வந்து கொடுத்து வந்து பண்ணாங்க. பெருமாளை அழகாக அலங்கரித்து புது ஆடை வந்து போட்டு திருமங்கல கயிறு வந்து கட்டினதுக்கப்புறமா திருஷ்டி கழித்து ஒவ்வொரு விளையாட்டும் வந்து நடத்தி ரொம்ப ரொம்ப அற்புதமாக வந்து பண்ணாங்க. இந்த திரும இந்த கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறமா அத்தனை பேருக்கும் விநியோகம் வந்து நடந்தது. சாப்பாடு ஒரு பக்கம் வந்து கல்யாண சாப்பாடு வந்து போட்டாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சீர்வரிசையில் வச்ச பக்ஷணங்கள் அத்தனையும் வந்து அத்தனை பேருக்கும் பங்கிட்டு கொண்டு கொடுத்தது இன்னும் வந்து ஊர் மக்கள் அனைவரும் ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் நிறைய திருமங்கல்ய கயிறு அம்பாளுக்கு வந்து அணிவிச்ச கயிறை வந்து ஒவ்வொரு சுமங்கலி பெண்களுக்கும் வந்து கொடுத்தாங்க. அது இன்னும் வந்து சிறப்பு இல்லையா? க க எல்லாரும் வந்து வேண்டிண்டு கல்யாணம் வீட்டில் வந்து கல்யாணம் ஆகாத பேர் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்காக வேண்டின்னு வாங்கியிருப்பாங்க. நிறைய பேர் தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும்னு நினச்சி வேண்டின்னு வாங்கினதெல்லாம் உண்டு. ரொம்ப ரொம்ப அழகாக கடைசியாக ஆரத்திட்டு ரொம்ப ரொம்ப திருப்தியாக வந்து நடந்தது. எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்து ஒவ்வொரு ஊர் மக்களுக்கும் வயிறார கல்யாண சாப்பாடு எப்படி வந்து போடுவோமோ அதே மாதிரி வடை பாயசத்துடன் வந்து சாப்பாடும் வந்து நடந்தது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அந்த பக்ஷணமே வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு எப்படி ஏழு வருஷம் முறுக்கு வச்சு பெரிய அதிரசம் வச்சு லட்டு மைசூர் பாக்கெல்லாம் வச்சு கொடுப்போமோ அதே மாதிரி கல்யாண பக்ஷணத்தோட ரொம்ப ரொம்ப அழகாக என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு கல்யாணத்தை பார்த்தது அப்படின்னாக்க பெருமாளோட கல்யாணம் தான். மனசுக்கு அவ்வளோ திருப்தியாக ரொம்ப ரொம்ப அழகாக அற்புதமாக வந்து வந்து நடந்தது. உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சிங்க. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நான் வந்து இப்படி ஒரு மனசு நிம்மதி வந்து ஒரு கோவிலில் வந்து கிடச்சிது அப்படின்னா அன்றைக்கி தான் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் பெருமாள் கோவிலே உட்காந்துட்டு நிம்மதியாக சுவாமியை பார்த்துட்டு பெருமாளையும் பார்த்துட்டு தாயாரையும் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு அங்கேயே தான் வந்து இருந்தோம். ஒவ்வொரு விஷயமும் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளால் மறக்கவே முடியாது. அது மாதிரி மறக்க முடியாத ஒரு நாள் அப்படின்னா அந்த நாள் வந்து இதுதான். அவ்வளோ ஸ்ரத்தையாக வந்து பண்ணாங்கங்க. அது வந்து ரொம்ப எஃபோர்ட் போட்டு அதுக்கு அந்த சுவாமி அலங்காரம்லாம் வந்து ரொம்ப மெனக்கெட்டு பண்ணி அவ்வளோ அழகாக வந்து நடத்தினாங்க. ஊர் மக்கள் அத்தனை பேரும் கூடி வந்து நடத்தினது இன்னும் வந்து சந்தோஷமாக இருந்தது. அங்கே ஊர் மக்கள்கிட்டலாம் உட்காந்து பேசிட்டு அங்கே நிறைய வந்து பார்த்திங்கன்னா நார்த்தங்காய் மாங்காய்லாம் காய்க்கும். அழகாக பை பையாக அது என்னதான் இருந்தாலும் கிராமத்து மக்கள் மக்கள் தான். இங்கே எல்லாமே காசாகிடுச்சு இல்லையா? நம்ம ஒரு விஷயம் வாங்கணும்னா அத்தனைக்கும் காசு கொடுத்தா மட்டும்தான் இங்கே வந்து நமக்கு சென்னையில் சிட்டிலலாம் வந்து கிடைக்கும். ஆனால் அங்கே போனாக்க நமக்கு தெரிஞ்சவங்க அத்தனை பேர் இருக்கிறதுனால போய் மாங்காய் நல்லாயிருக்குன்னு கேட்டோடனே பை நிறையா கொடுத்து அனுப்பிச்சாங்க. ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து போனோம் அப்படின்னா நிறைய நார்த்தங்காய் அங்கே வந்து நார்த்தங்காய் வந்து கிடைக்கும். வருஷத்துக்கு ஒரு தடவை அங்கேருந்து வந்து நார்த்தங்காய் வாங்கிட்டு வந்து நெருக்கி போட்டோம் அப்படின்னா அந்த வருஷம் ஃபுல்லும் நார்த்தங்காய் ஊறுகாய்க்கு வந்து நமக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி கருவேப்பிலையாக இருக்கட்டும்.
குலதெய்வ கோயில் ட்ரிப்பு வந்து சூப்பராக வந்து முடிச்சாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் வந்து அவ்வளோ காய்ச்சிருக்கு இவங்க வீட்டில். இவங்க வீட்டிலேருந்து பிரித்து நம்ம வந்து சென்னைக்கு மாங்காய் வாங்கிட்டு போகிறோம்.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னாக்கா இன்னி இந்த தடவை வந்து பிளான் எதுவுமே இல்லை. ஸோ எப்பயுமே வந்து பிளான் பண்ணி வரமாட்டோம் நம்ம. இந்த தடவை எதாச்சியாக வந்து குலதெய்வ கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆச்சு போகவே இல்லை. கிட்டத்தட்ட எனக்கு ஒரு எயிட் மந்த்ஸுக்கு மேலே ஆச்சு நான் குலதெய்வ கோயிலுக்கு வந்துட்டு.
ஸோ குலதெய்வ கோயிலுக்கு போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி தான் கிளம்பினோம். எப்போதுமே நம்ம ஒரு கோயில் ட்ரிப்பு அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தோன்னா நம்ம பிளான் ஒரு கோயில் ரெண்டு கோயில் தான் போனோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ட்ரிப்பு வந்து நம்ம நிறைய கோயிலுக்கு நம்ம போகிற மாதிரி வந்து அது அமைஞ்சிரும். அது எனக்கு ரொம்பவே ஹாப்பி. இன்றைக்கி வந்து எர்லி மார்னிங்கே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நம்ம திருவிடைமருதூர் கோயிலில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். கூட்டமே இல்லை. ஸோ காட்ஸ் கிரேஸ் சூப்பராக வந்து தரிசனம் வந்து கிடச்சிது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் அந்த வழியாக அப்படியே ஆடுதுறை வழியாக வந்து ஆடுதுறையில் வந்து பார்த்திங்கன்னா கோவிந்தபுரம் கோவிந்தபுரம் வந்து சூப்பர் பாண்டுரங்கன் வந்து தரிசன். நெக்ஸ்ட்டு வந்து சூரியனார் கோவில். சூரியனார் கோவில் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சில பூஜைகள் வந்து நாங்கள் ஈவினிங்கும் வந்து பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு அதே மாதிரி திருமங்கலக்குடி. திருமங்கலக்குடி வந்து என்னோட விஷ் லிஸ்ட்டில் ரொம்ப நாளாக வந்து பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்ச கோவில் அது. அங்கே வந்து பார்த்துட்டு சுவாமியை பார்த்துட்டு அங்கேயும் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக நடராஜருக்கு அபிஷேகம் வந்து நடந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த கோவில் ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயில். இதை வந்து இதை பற்றி நான் வந்து டிவோஷனல் சேனலில் தனியாகவே நான் வந்து போட்டிருக்கேன். அங்கே வந்து திருமாங்கல்யம் வாங்கினா திருமண தடை வந்து நீங்கும், எல்லா விதமான தோஷத்துக்கும் அந்த கோவில் வந்து பிராணநாதரும். உங்களுக்கு வந்து அவரோட தரிசனம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக எங்களுக்கு வந்து ரொம்ப நிம்மதியாக மனசு திருப்தியோடு வந்து கோயிலை வந்து பார்த்துட்டு வந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நடராஜர் அபிஷேகமும் அந்த கோவிலில் வந்து இருந்தது. எங்களுக்கு இன்னும் சந்தோஷத்தை கொடுத்தது. அதை முடிச்சுட்டு நேராக குலதெய்வ கோயிலுக்கு வந்தோம். குலதெய்வ கோயிலில் sudarsana homam, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு வந்து திருக்கல்யாணம், ரெண்டுமே வந்து நடந்தது. சூப்பராக நான் உங்களுக்கு வந்து பார்த்துருப்பீங்க. எக்ஸலண்ட்டாக அவ்வளோ கிராண்டாக வந்து பெருமாளோட கல்யாணம் பார்த்துட்டு நல்ல கல்யாண சாப்பாடு சாப்பிட்டுட்டு நம்ம வந்து சென்னை வந்து திரும்பினோம். இதுதான் இனியோட vlog. Maybe part one part two கூட ஏன்னா எக்ஸ்டெண்ட் ஆச்சுன்னா நான் உங்களுக்கு பிரித்து போடுறேன், உங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். எனிவே இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப திருப்தி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் குலதெய்வ கோயிலில் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் உட்காந்துட்டு வந்த திருப்தி வந்து மனசுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரை tata bye bye from Hasini.